நான் போன்று ஆட்சி வேண்டும் குறிப்பாக தாய்மார்களுக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நான் சொன்னது போன்று தமிழ்நாட்டிலே ஆட்சி மாற்றம் வர வேண்டும் குறிப்பாக தாய்மார்களுக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள் என்னன்னா வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்று நீங்கள் முடிவு செய்யணும் புரியுதமா வருகின்ற எம்எல்ஏ தேர்தலில் யாரு வரணும் அதை விட யாரு வரக்கூடாது யார் வரக்கூடாது திமுக வரக்கூடாது ஏன் வரக்கூடாது ஏன்னா நம்ம பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேர பிள்ளைகள் நானும் பெண்களை ஒவ்வொரு முறையும் உங்க பெண் குழந்தைகளை வீட்டுக்கு ஐயோ பத்திரமா வருமா எப்ப வரும் எப்ப வரும் ஒரு பாதுகாப்பு இல்ல காலேஜுக்கு போயிட்டு பெண்ணுக்கு போயிட்டு திரும்பி ஐயோ பத்திரமா வருமா ஏதாவது பிரச்சனை வருமா ஏன் தெரியுமா போற வழி கடை போற வழி கஞ்சா விக்கிறார் போற வழி மாத்திர விற்கிறான் போதை மாத்திர விற்கிறான் அவன் என்ன சாப்பிடுறான் என்ன நடக்கிறான் என்ன பண்றான்னு தெரியாது கையை புடிச்சு கிண்டல் பண்றான் அதை பலாத்காரம் இதுதான் அன்றாடம் நடந்து கொண்டிருக்கிறது அதுல என்னன்னா சில பேரு தான் வெளியில சொல்லுவாங்க காவல்துறையில சில பேர் புகார் கொடுப்பாங்க நிறைய பேர் எதுக்கு நம்ம பேர் வெளியில வந்துடும் அப்படின்னு அமைதியா நிறைய பெண்கள் அப்படியே அமைதியா இருந்துடுறாங்க இது தினம் நடக்குது தமிழ்நாட்டில் அதுக்காக தான் சொல்றோமா தமிழ்நாட்டில் பெண்களே நீங்க எல்லாம் முடிவு பண்ணுங்க இந்த கொடுங்கோல் திமுக சாராய் ஆட்சி கஞ்சா ஆட்சி போதை ஆட்சி ஊழல் ஆட்சி அனுப்ப வீட்டுக்கு அனுப்பணும் நீங்க அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க திமுக ஆயிரம் ரூபாய் தரும் விவசாயிகளுக்கு ஆட்சி வருவதற்கு முன்பு பதினோரு வாக்குறுதிகளை கொடுத்த திமுக இன்னைக்கு ஒரே ஒரு வாக்குறுதி கூட நிறைவேற்றல திமுக விவசாயிகளுக்கு அப்படி தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த விவசாயிகளும் திமுகவுக்கு எதிராக தான் வாக்களிப்பார்கள் திமுகவுக்கு ஒரே ஒரு விவசாயிகள் வாக்களிக்க மாட்டார்கள் எப்படி எல்லா துறை வணிகர்கள் சிறு வணிகர்கள் ஏமா முந்த நாள் கவர்மெண்ட்ல இருந்து ஒரு ஆர்டர் போட்டாங்க என்ன ஆர்டர் தெரியுமா உங்க கிராமத்துல

ஏதோ பொழுப்பு பாவம் அந்த ஆயா அந்த பாட்டி கிராமத்துல பொழப்பு இல்ல யாருமே வீட்டுல இல்ல பாவாதான அது எதுவோ சரி தெரிஞ்சது இட்லி அது இட்லி சுட்டு எங்கேயோ வித்துனா அதுக்கு லைசன்ஸ் வாங்கிங்களா எங்கயா போவீங்க என்னையா ஆட்சி நடக்குதுங்க ஏதாவது டீ கடை வச்சா அதுக்கு லைசென்ஸ் வாங்கணும்

இன்னைக்கு திமுக எதிராக இருக்கிறாங்க எல்லா உழைப்பும் இருக்கும் இன்னைக்கு மாணவர்கள் கடும் கோபத்தில் இருக்கின்றார்கள் மாணவர்கள் கடும் கோபத்தில் இருக்கிறாங்க எங்க பார்த்தாலும் சாதாரணமா கல்வி கட்டணம் கட்ட முடியல பள்ளிக்கூடம் போனாலும் சரி லட்சக்கணக்கு கல்லூரி போனாலும் அதுக்கு லட்சக்கணக்கு அதே போன்ற இளைஞர்கள் இளைஞர்கள் அவ்வளவு படிச்ச இளைஞர்கள் இன்னைக்கு வேலை இல்லாம சுத்திட்டு இருக்காங்க வேலை

இன்னைக்கு மாணவர்கள் கடும் கோபத்தில் இருக்கின்றார்கள் மாணவர்கள் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள் சாதாரணமா கல்வி கட்டணம் கட்ட முடியல பள்ளிக்கூடம் போனாலும் சரி லட்ச கணக்கு கல்லூரி போனாலும் அதுக்கு லட்ச கணக்கு அதே போன்ற இளைஞர்கள் இளைஞர்கள் அவ்வளவு பரிசு இளைஞர்கள் இன்னைக்கு வேலை இல்லாம சுத்திட்டு இருக்கிற வேலை இல்லாத காண அவன் குடிக்கிறான் போதையில ஈடுபடுறான் வேலை இருந்தா நேரம் அவன் போய் வேலையை பார்த்துட்டு போறான் இதே திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு என்ன சொன்னாங்க நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் ஐந்தரை லட்சம் அரசு வேலைகளை புதிதாக உருவாக்குவோம் லட்சம் அரசு வேலைகளை புதிதாக நாங்கள் உருவாக்குவோம் என்று பொய்யை சொல்லி ஆட்சிக்கு வந்த திமுக எத்தனை அரசு வேலையை உருவாக்குறாங்க தெரியுமா பூஜ்யம் ஒரே ஒரு அரசு வேலை உருவாக்க இருக்கிற அரசு வேலை மூணு லட்சம் இடம் இருக்கு அந்த நாற்பத்தி நாலு ஆயிரம் அந்த நாற்பத்தி நாலு ஆயிரத்துல பதினஞ்சாயிரம் வேலைகள் வந்து தற்காலிகம் இருபத்தி ஒன்பது ஆயிரம் தான் அதுக்கு இப்படி ஒவ்வொரு வருகமும் ஏமாத்திட்டு இருக்கிறாங்க அடுத்தது யாரு சினிமா துறை சினிமா துறையில இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரே ஒரு ஓட்டு கூட திமுக போட மாட்டாங்க எத்தனை பேருக்கு தெரியுமா எனக்கு தெரியும் சினிமா துறையில் தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் ஐந்து முதலமைச்சர்கள் கொடுத்த சினிமா துறை ஆனா இன்னைக்கு ஒட்டுமொத்த சினிமா துறையும் இன்னைக்கு கோபத்தில் இருக்கின்றார்கள் சினிமா துறை என்பது லட்சக்கணக்கான குடும்பங்கள் உழைக்கின்ற ஒரு சினிமா துறை அது பாம்பே பாலிவுடுக்கு அடுத்தது தமிழ்நாட்டு சினிமா ஏன் தெரியுமா அந்த ஒரே ஒரு திமுக கம்பெனி மட்டும்தான் இன்னைக்கு சினிமா துறையை கட்டுப்படுத்திக் கொண்டு ஒரு குடும்பம் திமுக குடும்பம் அந்த திமுக குடும்பம் அந்த திமுக கம்பெனி நினைச்சாதான் சினிமா அந்த சினிமாவை ரிலீஸ் பண்ண முடியும் ஒரு வருஷத்துக்கு முன்னூறு சினிமா எடுக்கிறாங்க ஒரு வருஷத்துல ஐம்பத்தி ரெண்டு வாரம் தான் இருக்கு முன்னூறு சினிமா ஐம்பத்தி ரெண்டு வாரம் அந்த வாரத்துல நாற்பது திமுக கம்பெனி இருக்குல்ல முதலமைச்சர் சொந்தக்கார கம்பெனி இருக்குல்ல இந்த திமுக கம்பெனி தான் நாற்பது வாரத்திற்கு ரிலீஸ் பண்ணுமா அவங்க சினிமாவை மீதி இருக்கிறது பன்னெண்டு வாரம் பன்னெண்டு வாரத்தில் மீதி எத்தனை படையா ரிலீஸ் பண்ண முடியும் ஏன்னா தியேட்டர் விடுறது இல்ல இவங்களுக்கு வேண்டிய இவங்க மூலயமா வந்தா தான் தியேட்டர் கொடுப்பாங்க கொடுக்க மாட்ட இதனால எவ்வளவு கோடி ரூபாய் இருக்கு கோபத்தில் சினிமா துறை ஊழியர்கள் தான் இப்போ மிக கோபத்தில் இருக்கின்றார்கள் கடந்த சட்டமன்ற தேர்தல்ல அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் சேர்ந்துதான் திமுக ஆட்சிக்கு கொண்டு வந்த தெரியல ஜக்கோ ஜியோ அப்படிலாம் சொல்லி கில்லி அந்த அமைப்பு இந்த அமைப்புன்னு சொல்லி எல்லாமே நீங்க திமுக ஓட்டு போடுங்க நம்ம ஸ்டாலின் வருவாரு விடியில் தருவார் அன்னாரா நாமத்தை போட்டாரு நாமத்தை போட்டாரு பொகார் பர் பொகார் பருவ ஒரு நாமம் இன்னைக்கு அதிக கோபத்தில் இருப்பவர்கள் அவர்கள் யாரு அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் தான் அதிக கோபத்தில் இருக்கின்றார்கள் நம்பளிமா அவங்க சொன்ன கோரிக்கை ஒன்னே ஒண்ணு நாங்கள் ஆட்சிக்கு வந்து பழைய ஓய்வூதியத்தை நாங்கள் உடனடியாக கொடுப்போம் ஆகி ஒரே ஒரு செயல் ஒரு குழுவை போட்டு வச்சுக்கிறாங்க எதுக்கு குழு தெரியுமா ஏமாத்துவதற்காக ஏமாத்துவதற்காக குழு நிச்சயமாக அவர்கள் ஏமாந்து நிலையில இல்லை அதனால தமிழ்நாட்டிலே ஒவ்வொரு துறையும் ஒவ்வொரு உழைக்கின்ற வர்க்கம் ஒவ்வொரு தலைமுறையும் இன்னைக்கு கோபத்தில் இருக்கின்றது கொந்தளிப்பாக இருக்கிறது இந்த மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டம் ஏரி மாவட்டம் இந்த மாவட்டம் ஏரி மாவட்டம் ஆனா எல்லா ஏரிகளும் நாசப்படுத்திட்டாங்க எல்லா ஏரிகளும் தூர்ந்து ஆக்கிரமிப்பு அந்த ஏரியில் நாசப்படுத்தி ஏரியில தான் கலெக்டர் ஆபீஸ் கட்டுற ஏரியில தான் எஸ்பி ஆபீஸ் கட்டுவார்

ஊழல் ஆட்சி திமுக ஆட்சி வீட்டுக்கு அனுப்புகின்ற நேரம் காலம் வந்துவிட்டது தயாராகுங்கள் இன்னும் தேர்தல் ஆறு மாதத்தில் தேர்தல் இங்கே நான் வாக்குகளுக்கு சேகரிக்க வரவில்லை நான் ஓட்டு கேட்க வரலாமா நான் இங்கே வந்த காரணமே உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேர எதிர்காலத்தை காப்பாற்ற வேண்டும் பாதுகாக்க வேண்டும் அதற்காகத்தான் இங்கே நான் வருகை தந்திருக்கின்றேன் நான் வந்த நோக்கம் இளைஞர்களை நல்வழிப்படுத்த வேண்டும் இளைஞர்களை பாதுகாக்க வேண்டும் இளைஞர்கள் நாம் தமிழ்நாட்டின் இந்தியாவுடைய பொக்கிஷம் அவர்களை நாம் காப்பாற்ற வேண்டும் இளைஞர்களை நல்வழிப்படுத்தி அவர்களுக்கு நல்ல வேலைகளை உருவாக்க வேண்டும் விவசாயத்தை காப்பாற்ற வேண்டும் விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும் நமக்கு உணவளிக்கின்ற சோறு போடுகின்ற கடவுள் விவசாயிகள் அவர் உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் அதற்காகத்தான் இங்கே நான் வரையிறந்திருக்கின்றேன் அதற்கு ஆதரவு அளிங்கள் நாம் எல்லோரும் வந்து நம்ம இந்த கொடுங்கோர் திமுக இருக்கிற திமுக திமுக சாரா ஊழல் செய்கின்ற திமுக பெண்களை மாணவர்கள் செய்கின்ற இந்த திமுகவை வீட்டுக்கு அனுப்புவோம் வீட்டுக்கு அனுப்புவோம் என்று நாம் எல்லோரும் சபதம் எடுக்க வேண்டும் எல்லோரும்